இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
ஆட்சி மாறினாலும் கட்டிங் கரெக்டா வந்துடும். மஞ்சள் குளிக்கும் மாஜி அமைச்சர் விஜயுடன் லாங் டிரைவ் போன சீமான், ஜோதிமணிக்கு நோ சொன்ன செந்தில் பாலாஜி. ஆட்டம் காலி. அமித்ஷாவின் கடைசி அஸ்திரம். பாஜகவிலும் அதிமுகவிலும் ஏகப்பட்ட குளறுபடிகள் நடந்து வருவதாக சொல்லப்படுகிறது. பாஜகவில் அதன் மாநில தலைவரை விரைவில் மாற்ற இருக்கிறார்களாம். காரணம், அவரை மாற்றியே ஆக வேண்டும் என அக்கட்சியின் ஒட்டுமொத்த சீனியர்களும் கச்சை கட்டி கொண்டு நிற்கிறார்கள் என சொல்லப்படுகிறது. அதேபோல் பாஜகவின் தேசிய தலைமையும் அவரை மாற்றாமல் அதிமுகவோடு கூட்டணி அமைக்க முடியாது என்கிற முடிவுக்கு வந்திருக்கிறதாம். சமீபத்தில் ஒன்றிய உள்துறை அமைச்சரான அமித்ஷாவே எடப்பாடியை தொடர்பு கொண்டு டீலிங் பேசியதால் தான் அவர் சொன்னபடி விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிக்க அவர் முன்வந்தாராம். அதே சமயம் விழுப்புரம் மாவட்டம் அதிமுக நிர்வாகிகளோ நாம் எடுத்த புறக்கணிப்பு முடிவால் பலனடைய போவது நம்மை நாடாளுமன்ற தேர்தல் நேரத்தில் முதுகில் குத்திய தைலாபுர தரப்புதான், இதை எங்களால் ஜீரணிக்க முடியவில்லை என குமுறுகிறார்களாம். இந்த நிலையில் பாஜகவில் ஒருவரை ஒருவர் தாக்கும் லாவணி கச்சேரியும் ஆரம்பித்துவிட்டது. தமிழிசை விவகாரத்தில் திருச்சி சூர்யா கட்சி பதவிக்கு மட்டும் பாஜக கல்தா கொடுத்திருக்கும் நிலையில் பாஜகவை திணற வைக்க ஆரம்பித்து விட்டார் சூர்யா. அந்த தமிழிசையை பற்றிய ரகசியங்கள் பலவற்றையும் நான் வெளியிடுவேன் என ஒரு பக்கம் சூர்யா வரிந்து கட்டி குரல் கொடுத்து கொண்டிருக்க, உடனே சூர்யாவை பற்றி வெட்கக்கேடான விஷயங்களை நான் வெளியிடுவேன் என அமர் பிரசாத் ரெட்டி பதிலுக்கு உரிமை கொண்டிருக்கிறாராம். இவர்கள் இருவருமே மாநில தலைவரின் செல்லத்திற்குரிய வளர்ப்புகள் என்பதால் பாஜக தரப்பு இப்போது சங்கடத்தில் நெளிகிறதாம். கள்ளக்குறிச்சி போய் வந்த பிறகு நடிகர் விஜய் தரப்பிலும் புதிய விறுவிறுப்பு தெரிவதாக தகவல்கள் கசிய தொடங்கியுள்ளது. நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமானுடன் தனது ரோல்ஸ் ராய்ஸ் காரில் ஒரு நீண்ட டிரைவிற்கு சென்றிருக்கிறார் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான நடிகர் விஜய். அப்போது சீமான் நாம் அரசியலில் கூட்டணி வைத்துக் கொள்ளலாமா என ஆர்வமாக கேட்க, விஜயோ இப்போதைக்கு கூட்டணியெல்லாம் வேண்டாம்ங்கண்ணா, முதலில் எங்க கட்சியின் பலம் என்னங்கிறத நான் உறுதி செஞ்சுக்கிறேன், இனி படமே நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டேங்கண்ணா, அதனால் என் ரசிகர்களுக்கு அதிக எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கு, இப்போதைக்கு உங்க அன்பு மட்டும் போதுங்கண்ணா என விஜய் சொல்லிவிட்டாராம். இதேபோல் முக்கிய அரசியல் கட்சி தலைவர்கள் சிலருடன் இதுபோல கார் பயணம் செய்து அவர்களின் அனுபவம் மற்றும் மனநிலையை அறிய திட்டமிட்டிருக்கிறாராம் விஜய். இந்த நிலையில் வட மாவட்டங்களில் செல்வாக்கான ஒரு அரசியல் கட்சி தலைவருடன் அதிக நட்பு பாராட்டி வரும் விஜய் கம்யூனிஸ்ட் கட்சி ஒன்றோடும் நெருக்கமான தொடர்பு வைத்திருக்கிறாராம். இந்த நிலையில் விஜயுடன் நடிகை த்ரிஷா இருக்கும் புகைப்படங்களை பதிவிட்டு வருங்கால புரட்சி தலைவி என சிலர் சமூக ஊடகங்களில் அலப்பறை செய்ய தொடங்கியிருக்கிறார்கள். இந்த முறையும் தேர்தலில் வெற்றி பெற்ற கரூர் காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி தன் வெற்றிக்கு உழைத்த திமுக அமைச்சர்களுக்கு நன்றி தெரிவித்து வருகிறார். குறிப்பாக அமைச்சர் சக்கரபாணி தொடங்கி எம்பி அப்துல்லா வரை பலரையும் அவர் நேரில் சந்தித்து நன்றி தெரிவித்தார். இந்த நிலையில் செந்தில் பாலாஜியின் ஆதரவாளர்கள் தன் வெற்றிக்கு கடுமையாக உழைத்ததால் சிறையில் இருக்கும் செந்தில் பாலாஜியை நேரில் சந்தித்து நன்றி தெரிவிக்க முயற்சி மேற்கொண்டார் என சொல்லப்படுகிறது. ஆனால் செந்தில் பாலாஜி ஆர்வம் காட்டாததால் ஜோதிமணியால் அவரை சந்திக்க முடியவில்லை என காதை கடிக்கின்றனர் செந்தில் பாலாஜி தரப்பினர். இந்த ஆட்சியில் மாஜி அதிமுக மந்திரி ஒருவருக்கு கட்டிங் போகிறது எனும் தகவல்தான் திமுகவினரை அதிரச் செய்திருக்கிறது. அப்படித்தான் செய்திகள் கசிகிறது. அதாவது உணவு பாதுகாப்பு மற்றும் பதப்படுத்துவது போன்றவை சுகாதாரத்துறையின் கீழ் வருகிறது. இந்த உணவு பாதுகாப்பு துறையில் மாஜி அதிமுக அமைச்சர் ஒருவரால் நியமிக்கப்பட்ட நபர்கள்தான் முக்கிய பொறுப்புகளில் அமர்ந்திருக்கிறார்களாம். அவர்கள்தான் உணவுப் பொருட்களை தயாரிப்பது மற்றும் விநியோகிப்பது தொடர்பான வர்த்தகத்துக்கு அனுமதி கொடுக்க வேண்டுமாம். இந்த விவகாரத்தில் கோடிக்கணக்கில் லஞ்சம் புரள்கிறதாம். இதில் மஞ்சள் குளிக்கும் அவர்கள் மாஜி மந்திரி ஒருவருக்கு விசுவாச அடிப்படையில் கட்டிங்கை தவறாமல் வெட்டி வருகிறார்களாம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.